என் கிறிஸ்தவ ஜனங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இப்பொழுது என்னுடைய சேனலில் வந்து அதிகமாக நான் யாருக்காக கிறிஸ்துவனுடைய சுவிசேஷத்தை பதிவிட்டு கொண்டிருக்கிறேன் என்றால், மோஸ்ட்லி john jebarajோட ஃபேன்ஸுக்காக. அதனால் இந்த வீடியோ பார்க்கின்ற ஒவ்வொரு john jebaraj ஃபேன்ஸும் தயவு கூர்ந்து இந்த வீடியோ முழுவதும் ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் வந்து பாருங்கள். இன்னும் கொஞ்சம் காலகட்டத்திற்கு இந்த சேனலில் ஃபுல்லாக john jebaraj ஃபேன்ஸுக்காக மட்டும்தான் சத்தியம் வந்து சொல்லப்படும். மற்றவர்களும் நீங்கள் சத்தியத்தை இன்னும் அறிஞ்சு கொள்ளுங்க. இன்னும் ஆழமான சத்தியத்தை நீங்கள் அறிஞ்சு கொள்ளுங்க. பதிவுகள் எல்லாமே john jebaraj ஃபேன்ஸுக்கும் மற்ற இயேசு கிறிஸ்துவ விசுவாசிகளுக்கும். இப்போ கிட்டத்தட்ட ஒரு 2 மாத காலகட்டங்களாக என்னோடய சேனலை நீங்கள் எல்லாரும் பார்த்துட்ருப்பீங்க. நிறைய பெண்கள் வந்து john jebarajக்கு ஆதரவாக வந்தார்கள்ங்கிறத நான் நிறைய பெண்களை லிஸ்டெல்லாம் என் வீடியோவில் வெளியிட்டேன். இப்பொழுது இன்னொரு வயசான அம்மாவும் வந்திருக்கிறார்கள். அவர்கள் குறித்தும் இந்த வீடியோவில் நம்ம பார்த்துட்டு வருவோம். வீடியோவை பார்த்துட்டு வாங்க.
பத்தி பேசின பேச்சு இருக்குது பாருங்க, கொஞ்சம் நஞ்ச பேச்சு இல்லைங்க, அப்பேற்பட்ட பேச்சு, மோசமான பேச்செல்லாம் பேசியிருக்கிறாங்க. ஆனா பரலோக நீதிமன்றம் என்ன சொல்லுச்சு? john jebaraj அவர் வந்து நீதிமான், அவர் வந்து இந்த போக்சோ வழக்குல தவறு செய்யல, அவர் நீதிமான் அப்படின்னு தான் சொல்லி சொன்னார். இப்போ சரியா போச்சுங்களா? இப்போ நம்ம சொன்னதெல்லாம் நடந்ததா? பரலோகத்தில் இருக்கிற தேவன் சொன்ன தீர்ப்பு நிறைவேறிச்சா?
இந்த அம்மாவை நான் உண்மையிலே நான் வாழ்த்துறேன். இந்த அம்மா சரி இப்படி இருக்க இந்த வயசு காலத்துலேயும் சரி கடவுளுக்குன்னு ஏதாவது ஒரு வீடியோ பதிவிடுவோமேங்கிற கடவுள் மேலே உள்ள தாகத்தில் அவங்க வந்து வீடியோ பதிவிடுறாங்க. அதை நான் உண்மையிலே வந்து பாராட்டுறேன். ஆனால் இன்னொரு விஷயத்தில் இந்த அம்மாவை பார்க்கும்போது பரிதாபமாகவும் இருக்குது. ஏனென்றால் இப்படி இதே மாதிரி இந்த அம்மா வந்து john jebarajக்கு ஆதரவாக வந்து பேசி கொண்டிருந்தால் இந்த அம்மா அப்படி நரகத்துக்கு நேராக சென்று விடுவார்கள். அதையும் ஒருவேளை இந்த அம்மா பார்த்தாலும் சரி, மற்ற john jebaraj ஆதரவுகள் யார் பார்த்தாலும் சரி, தயவு கூர்ந்து நீங்கள் மனம் திரும்பி விடுங்க. அதற்காக தான் இன்றைக்கு கிறிஸ்து என் மூலமாக உங்கள் மீது உள்ள அன்பின் நிமித்தமாக தான் நான் பேசி கொண்டிருக்கிறேன். நீங்கள் நரகத்துக்கு சென்று விடக்கூடாது என்பதற்காக. john jebaraj விடுதலையாகி வந்ததுனால இந்த அம்மாவுக்கு என்ன சந்தோஷங்கிறது புரியல. இந்த அம்மா வந்து அவங்களாம் பாடுபட்டு கொண்டிருக்கிறார்கள், கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் இப்படி வந்து சமூக வலைத்தளத்தில் பேசி அவனுக்காக பேசுறது நிமித்தம் அவன் என்ன பண்ண போறான்னா, அவன் ஒரு சொகுசு காரில் கள்ளக்காதலியை சுற்றிட்டு போக போகிறான். அதற்காக நீங்கள் ஏமா இவ்வளோ கஷ்டப்பட்டு பாடுபட்டு வந்து வீடியோ போட்டு கொண்டிருக்கிறீர்கள்? இதுதான் நான் உங்களுக்கு கேட்கும் ஒரு கேள்வி. இப்படி அவனுக்காக பேசி நீங்களும் ஏன் நரகத்துக்குள்ளே போகணும்? ஆகையால் இந்த வீடியோ ஒரு அந்த அம்மா கேட்டாலும் சரி, தயவு கூர்ந்து நீங்கள் இன்றைக்கு மனம் திரும்பி விடுங்க. உங்களை கடவுள் எதுக்காகமா அழைத்திருக்கிறார்? கிறிஸ்துவினுடைய மகிமையை குறித்து வீடியோவில் வந்து பேசுங்க. கிறிஸ்துவ மட்டும் பேசுங்க. இயேசு கிறிஸ்து உங்களுக்கு என்ன செய்திருக்கிறார்? இயேசு கிறிஸ்துவை குறித்து
பறைசாற்றுங்கள்.
தயவு கூர்ந்து நீங்கள் நித்திய ஜீவனை இழந்து விடக்கூடாது என்பதற்காக தான் இந்த வீடியோ பதிவு. இப்போ இந்த அடுத்த இந்த அம்மாவை பார்த்துட்டு வாங்க.
அவனை கம்ப்ளீட்டாக எராடிகேட் பண்ணும் வரை நீ என் வலது பாரிசத்திலே அமர்ந்திரு அப்படின்னு சொல்லி தன் மகனாகிய இயேசு கிறிஸ்துவுடன் பிதா சொல்கிறார். சும்மா ரிலாக்ஸாக உட்காந்துரு ரைட் ஹேண்டில் எல்லாரும் எராடிகேட் பண்ணுற வரைக்கும்.
மாச வல்ல ஹாட்டி அந்த
இந்த அம்மாவை பார்த்துருப்பீங்க. இந்த அம்மாவே ஒரு பெரிய அசுத்தாவிங்கிறத நம்ம போன வீடியோலாம் பார்த்துட்டு வந்தோம். இந்த அசுத்தாவி பிடிச்ச இந்த அம்மாவே அசுத்தாவியை துரத்தி கொண்டு இருக்கு. அதுவும் ஒரு ஆம்பளையே கீழே படுக்க வச்சு அப்படியே ஹோ ஹோ ஹோன்னு வந்து இது பண்ணி கொண்டு இருக்கிறது. ஒரு பொம்பளை வந்து ஆம்பளையை வந்து இது பண்ணி கொண்டிருக்கிறது. ஆனால் வேதம் என்ன கூறுகிறது என்றால், மனைவியானவளே நீ உன் சொந்த புருஷனுக்கு கீழ்ப்படிய கடவுள் இருக்கு. இங்கே அப்படி எல்லாம் எதிர்மாற நடந்து கொண்டு இருக்கிறது. இது கேட்டால் நான் கர்த்தரிடத்தில் ஜெபிக்கிறேன். எந்த கர்த்தரிடத்திலுமா நீ ஜெபிக்கிற? நீயே ஒரு அசுத்தாவி பிடித்து போய் இருக்க, நீ எப்படி அசுத்தாவியை துரத்த முடியும்? அதனால் உடனே நீயும் மனம் திரும்பு, வேதத்துக்கு திரும்பு, சத்தியத்துக்கு திரும்பு. முதல்ல சத்தியம்னா என்னங்கிறத புரிஞ்சுக்கிடுங்க. ஆழமான சத்தியத்தை நம்ம அந்த வீடியோவில் வந்து பார்ப்போம். இப்போ நிறைய பேர் வந்து என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து நீங்கள் நியாயம் தீர்த்து கொண்டிருக்கிறீர்கள், நீங்கள் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்து கொண்டிருக்கிறீர்கள், நீங்கள் குறை சொல்லி கொண்டிருக்கிறீர்கள் என்று ஏகப்பட்ட கமெண்ட்ஸ் வருது. ஆமாங்க, நான் நியாயம் தீர்த்து கொண்டு தான் இருக்கேன், நான் குறை சொல்லி கொண்டு தாங்க இருக்கேன். என்ன செய்வீங்க? நான் நியாயம் தீர்க்க தான் செய்கிறேன். ஏன்னா வேதம் என்ன நியாயம் தீர்க்க சொல்லுகிறது, அதனால தான் நான் நியாயம் தீர்க்கிறேன். புரியுதா? அப்படின்னா நியாய தீர்ப்புனா என்ன, ஜட்ஜ்மெண்ட்னா என்னங்கிறத அந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். எடுத்துக்கொள்ளுங்கள் வசனம் 1 கொரிந்தியர் 6:2. பரிசுத்தவான்கள் உலகத்தை நியாய தீர்ப்பார்கள் என்று அறியீர்களா? அதெல்லாம் நான் நியாயம் தீர்க்கிறேன், நான் குறை சொல்லி கொண்டிருக்கிறேன் என்றால் வேதமே ஃபுல்லாக குறை தானங்க சொல்லுது. இப்போ நான் குறை தானே சொல்ல முடியும், நான் குறை தான் சொல்லி கொண்டிருக்கிறேன். ஓகேவா? அதை முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கொள்ளுங்க. நான் இப்போ உங்களுக்கு ஜட்ஜ்மெண்ட் தான் கொடுத்து கொண்டிருக்கிறேன். அப்படின்னா ஜட்ஜ்மெண்ட்னா என்ன? ஜட்ஜ்மெண்ட்னா என்னன்னா, உங்களுக்கு ஏதோ அந்த உலகத்தை வாழ்ந்து முடிச்சதுக்கப்புறம் அங்கே போய் மேலே உட்காந்து கடவுள் ஜட்ஜ்மெண்ட் எழுதுவாருங்கிறது ஜட்ஜ்மெண்ட் கிடையாதுங்க. ஜட்ஜ்மெண்ட் கிடையாது. உங்களுக்கு இங்கே ஜட்ஜ்மெண்ட் நடந்து கொண்டிருக்கிறது. இங்கே உலகத்திலே உங்களுக்கு ஜட்ஜ்மெண்ட் நடந்து கொண்டிருக்கிறது. அதைத்தான் வேதம் வந்து கூறிக்கொண்டிருக்கிறது. அதைத்தான் வேதம் கூறுகிறது. பரிசுத்தவான்கள் உலகத்தை நியாயந்தீர்ப்பார்கள் என்று அறியீர்களா? அவர் வசனமே உங்களை நியாயந்தீர்க்கும். இப்பொழுது நான் அந்த வசனத்தை உங்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறேன் என்றால், நான் உங்களுக்கு வேத சத்தியத்தை கொடுத்து கொண்டிருக்கிறேன் என்றால், இங்கே உங்களுக்கு நியாய தீர்ப்பு நடந்து கொண்டிருக்கிறது, உங்களுக்கு ஜட்ஜ்மெண்ட் நடந்து கொண்டிருக்கிறது. இங்கே இதுதான் ஜட்ஜ்மெண்ட். அதான் எடுத்துக்கொள்ளுங்கள் வசனம் யோவான் 5:22. அன்றியும் பிதாவை கனம் பண்ணுகிறது போல எல்லாரும் குமாரனையும் கனம் பண்ணும்படிக்கு பிதாவானவர் தாமே ஒருவருக்கும் நியாயம் தீர்ப்பு செய்யாமல் நியாய தீர்ப்பு செய்யும் அதிகாரம் முழுவதையும் குமாரனுக்கு ஒப்பு கொடுத்திருக்கிறார். அப்புறம் நான் 1 கொரிந்தியர் 6:18 பார்த்தா, நாங்கள் தான் குமாரர்கள். யார் இயேசு கிறிஸ்து பிதான் ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்கள் எல்லாரும் அவருடைய குமாரர்கள். அப்படின்னா குமாரனுக்கு நியாய தீர்ப்பு கொடுக்குற அதிகாரத்தை கொடுத்திருக்கிறாரு. அப்ப அடுத்த வசனம் பார்ப்போம். யோவான் 5:23 குமாரனை கனம் பண்ணாதவன் அவர் அனுப்பின பிதாவையும் கனம் பண்ணாதவனா இருக்கிறான். இப்ப குமாரர்களாகிய நாங்கள் தான் சத்தியத்தை சொல்லி கொண்டிருக்கிறோம். அதான் வேதம் கூறுகிறது. இப்ப நீங்க என்ன கனம் பண்ணலன்னா நீங்க பிதாவே கனம் பண்ணவில்லை என்று வேதம் வந்து குமாரர்களாகிய நாங்கள் தான் இயேசு கிறிஸ்துவனுடைய சத்தியத்தை வந்து கொடுத்து கொண்டிருக்கிறோம். அதுதான் உங்களுக்கு வந்து ஜட்ஜ்மெண்ட்.
அதைத்தான் இந்த வசனம் கூறுகிறது. பிதாவானவர் தாமே ஒருவருக்கும் நியாயம் தீர்ப்பு செய்யாமல் நியாய தீர்ப்பு செய்யும் அதிகாரம் முழுவதையும் குமாரனுக்கு ஒப்பு கொடுத்திருக்கிறார், எங்களுக்கு ஒப்பு கொடுத்திருக்கிறார். ஏன்னா நாங்கள் தான் இயேசு கிறிஸ்துவோட சத்தியத்தை சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அப்படின்னா இயேசு கிறிஸ்து சத்தியம் உங்கள் காதுக்குள் வருகிறது என்றால் அதுதான் உங்களுக்கு ஜட்ஜ்மெண்ட்டுக்குள்ள போகணுமா இல்லை கிரேஸ்குள்ள போகணுமா என்பதை நீங்களே தெரிந்தெடுத்துக் கொள்ளுங்கள். நீங்க எங்களை கனம் பண்ணலைன்னா, நீங்க பிதாவே கனம் பண்ணல, நீங்க ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு ஜட்ஜ்மெண்ட், உங்களுக்கு இங்கேயே ஜட்ஜ்மெண்ட் நடந்துட்டு, இப்போ நான் வசனத்தை கொடுத்துட்டு இருக்கேன்னா அதான் உங்களுக்கு ஜட்ஜ்மெண்ட்னா உடனே மறிச்சதுக்கு அப்புறம் கடவுள் ஒவ்வொருத்தரையா கொடுத்து ஜட்ஜ்மெண்ட் கொடுப்பாருங்கிறது கிடையாது. இங்கேயே உங்களுக்கு ஜட்ஜ்மெண்ட் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த சத்தியத்தை நீங்கள் ஏற்றுக்கொண்டால் உங்களுக்கு ஜட்ஜ்மெண்ட் கிடையாது. நீ சத்தியத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்ளனா உங்க ஆட்டோமேட்டிக்காக நீ ஜட்ஜ்மெண்ட்டுக்குள்ள போய்விட்டீர்கள். ஆமென். இந்த மத்தேயு அதிகாரத்தில் உள்ள உன் கண்ணில் இருக்கிற உத்திரத்தை உணராமல் அடுத்தவன் கண்ணில் இருக்கிற துரும்பை பார்க்கிறது என்ன என்று வசனம் வந்து கூறுகிறது. இந்த வசனத்தை சுட்டி காட்டி கொண்டு வான் கண்ணில் இருக்கிற துரும்பை பாருடா, ஏன் அடுத்தவன் கண்ணில் இருக்கிறதை பார்த்துட்டு இருக்கேன்னு வந்து போதிப்பார்கள். அதாவது இந்த வசனம் யாருக்கு பொருந்தும் என்றால் ஜான் ஜெபராஜை போன்றவர்கள் தான் வந்து பொருந்தும். ஏனென்றால் ஜான் ஜெபராஜோட வாழ்க்கை வந்து இப்ப எப்படி இருக்கிறது என்றால், அவனோட மனைவியை விட்டு விட்டு காதலியோடு அவன் போய் உட்கார்ந்து கொண்டு இருக்கிறான். அவன் கண்ணிலேயே அவன் உத்திரத்தை வச்சிருக்கான். அவன் உத்திரத்தை வச்சிருக்கான்னா அவனே கள்ளக்காதலியே வச்சிருக்கான். இனிமே அவனுக்கு வந்து ஊழியம் பண்றக்கூடிய அத்தாரிட்டியே கிடையாது. அதைத்தான் இந்த வசனம் கூறுகிறது.
ஆடி பாடி மகிழ்வே, தினம் ஓடி ஓடி உழைப்பே, விடுதலை நாயகன் ஜான் jebarajக்கு விடுதலை தந்தாரே.
john jebaraj முதலாவது இப்போ விடுதலையாகி வந்து விட்டாரா? அவர் முதலாவது நல்லா தெளிவாக புரிஞ்சு கொள்ளுங்கள். john jebaraj வந்து விடுதலையாகி வரல. இவர்கள் வந்து விடுதலையாகி வந்துட்டார், வந்து விட்டார், நான் ப்ரே பண்ணேன், அவர் விடுதலை விடுதலை. முதலாவது john jebaraj இப்போ இருக்கிற காலகட்டத்தில் விடுதலை ஆகலை, ஜாமீனில் தான் வெளியே வந்திருக்கிறார். அதனால் ஜாமீனில் வெளியே வந்ததெல்லாம் ஒன்று விடுதலைன்னு மாதிரி வந்து இவங்க வந்து பேசி கொண்டிருக்கிறார்கள். போலீஸ்க்கு அகேன்ஸ்டாகவும் எல்லாருக்கும் அகேன்ஸ்டாகவும் அவர் விடுதலை ஆகிவிட்டார், விடுதலை ஆகிவிட்டார். இன்னும் கோர்ட்டே தீர்ப்பு கொடுக்கல அவர் விடுதலைன்னு சொல்லி. அதுக்கு முன்பதாகவே இவர்கள் விடுதலை விடுதலை என்று கூறி இவர்கள் தான் இப்பொழுது ஜான் ஜெபராஜுக்கு வந்து ஒரு தவறான ஜட்ஜ்மெண்ட் வந்து கொடுத்து கொண்டிருக்கிறார்கள்.
பாஸ்டர் ஜான் ஜெபராஜுடைய ஒரு காரியத்தை குறித்து கர்த்தர் என்னோடு பேசினார். டேட் அண்ட் டைமோட கர்த்தர் சொன்னது நம்பர் டேட் அண்ட் டைமோட நடந்திருக்கு.
இப்போ john jebaraj விடுதலை ஆகிவிட்டு மறுபடியும் அவர் ஊழியத்துக்குள் வருவார், ஊழியத்திற்குள் வருவார் என்று இவர்கள் எல்லாரும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். நான் என்ன கேட்கிறேன் என்றால், முதலாவது ஊழியம் என்றால் என்ன என்று நான் கேட்கிறேன். ஊழியம் என்னால் என்ற நீங்கள் எதற்காக இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்கிறீர்கள் என்பதை நான் உங்களிடத்தில் கேட்கிறேன். ஊழியம்னால என்னன்னா, இயேசு கிறிஸ்து நம்ம ஏற்றுக்கொள்கிறதே என்னன்னா, நம்மளுடைய பாவத்தை நாம் விட வேண்டும், நமக்கு மனம் திரும்புதல் உண்டாக வேண்டும், உலகத்தின் இச்சைகளை நாம் விட வேண்டும். நம்ம உலகத்தின் இச்சைகளை விடுவதுதான் இயேசு கிறிஸ்துவை நாம் ஏற்றுக்கொள்கிறது. அப்படி என்றால் ஊழியம்னால என்னவென்றால் ஒவ்வொருத்தரையும் பாவத்தின் வஞ்சனையிலிருந்து திருப்பி கிறிஸ்துவுக்கு நேராக கூட்டிக் கொண்டு வருவதுதான் ஊழியம்.
நீங்கள் john jebaraj மறுபடியும் ஊழியத்திற்கு வந்து விட்டார், ஊழியத்துக்கு வந்து விட்டார்னு என்ன ஊழியத்துக்கு வந்து விட்டார்? அவரே கள்ளக்காதலை வைத்துக் கொண்டு இருக்கிறாரே, பிறகு அவர் எப்படி இங்கே ஊழியம் செய்ய முடியும்? அப்படின்னா என்ன ஊழியம் அவர் செய்ய போகிறார் என்பதை நீங்கள் தயவு செய்து என்னோட கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்கள், பதிவிடுங்கள். அப்படின்னா ஊழியம்னா என்னங்கிறது john jebaraj fans ஆகிய உங்களுக்கு தெரியுமா தெரியாதாங்க? எல்லா பாவத்திலையும் நான் இருந்துக்கிடுவேன், ஆனால் இயேசு கிறிஸ்துவை நான் வச்சுக்கிடுவேன், இதுவா ஊழியம்? அது ஊழியம் அல்ல. ஊழியம் என்றால் என்ன? இயேசு கிறிஸ்துவை நீங்கள் ஏற்றுக்கொண்டு உங்களுக்கு வந்துவிட்டால் உங்களுடைய உலக ஆசைகளும் உலக இச்சைகளும் பாவ இச்சைகளும் பாவங்களும் உங்களை விட்டு வெளியேறி போக வேண்டும். அப்படின்னால்தான் நீங்கள் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டீர்கள். எல்லா பாவத்தையும் நான் வச்சுக்கிடுவேன், வச்சுக்கிட்டு இயேசு கிறிஸ்துவையும் வச்சுக்கிடுவேங்கிறது ஊழியம் கிடையாதுங்க, அது அட்டூழியம். ஆகையால் தயவு கூர்ந்து ஜான் ஜெபராஜுடைய ஃபேன்ஸ் நீங்கள் எல்லாரும் கமெண்ட் பண்ணுங்க. john jebaraj ஊழியத்துக்கு மறுபடியும் மறுபடியும் வரணும் என்று சொல்கிறாரு, எந்த ஊழியத்துக்கு வந்து என்ன ஊழியத்தை அவர் செய்ய போகிறார், அதை குறித்து எனக்கு நீங்கள் தயவு கூர்ந்து கமெண்ட் பண்ணுங்க. தயவு கூர்ந்து இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொரு john jebaraj ஃபேன்ஸும் தயவாய் மறுபடியும் மறுபடியுமா நான் உங்கள் மீது உள்ள அன்பின் நிமித்தமாக தான் கேட்கிறேன். உங்களை நான் சத்துருக்களாக நினைக்கவில்லை, உங்களை ஒரு விசுவாசிகளாக நினைத்து நீங்கள் அறியாமையில் இருக்கிறீர்கள். உங்களுக்கு வேத சத்தியமே சுத்தமாக தெரியல, ஒரு பேசிக் லெவல் கூட நீங்கள் இல்லை. அது தயவு கூர்ந்து என்னைக்காவது நீங்கள் எடுத்து வேத புக்கை எடுத்து பைபிள் உங்கள் வீட்டில் இருக்கும்ல, எடுத்து ஒவ்வொரு அதிகாரத்தையும் கடவுள்கிட்ட உட்காந்து ஜெபம் பண்ணி வாசிங்க. தேவ ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். ஆமேன்.